Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்கள் நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம், சினிமா செய்திகள்ல பார்க்க போற விஷயம், இந்தியன் 2 படத்தோட அப்டேட் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்கள் பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil tv சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்கள வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இன்னைக்கு சினிமா செய்திக்கு போகலாம். இந்தியன் 2 இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 12ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. வேர்ல்டு வைடு ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இந்தியன் 1 வந்து பார்த்தீங்கன்னா பல வருடங்களுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகி பெரிய வெற்றி அடைஞ்ச ஒரு படம். shankar kamalhaasan இவங்களுடைய கூட்டணி நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் இந்த படத்துல வந்து இணைஞ்சிருக்காங்க. இந்த இந்தியன் 2க்காக இணைஞ்சிருக்காங்க. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா சில வருடங்களுக்கு முன்பே ஷூட்டிங்லாம் ஆரம்பிச்சு ஒரு இடத்துல ஷூட்டிங் நடந்தப்ப ஆக்சிடென்ட் ஆகி 2 பேர் வந்து இறந்தெல்லாம் போனாங்க. அதுக்கப்புறம் படம் வந்து நின்று போச்சு. அதுக்கப்புறம் ரெட் ஜெயண்ட் மூவிஸும் லைக்காவும் கை கோர்த்து இந்த படத்தை வந்து விக்ரம் படம் ஹிட் ஆனதுக்கு அப்புறமா இந்த படத்தை வந்து மறுபடியும் ஷூட்டிங் போய் இன்னைக்கு படத்தை எல்லாம் ஃபினிஷ் பண்ணி ரிலீஸுக்காக கொண்டு வந்திருக்காங்க. இந்த படம் வந்து எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா ஆடியன்ஸோட எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணுமா பண்ணாதாங்கிறது தான் இப்போ வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். இப்போ இந்தியன் 1 வந்து பார்த்தீங்கன்னா லஞ்சம் வாங்குறவங்கள வந்து பார்த்தீங்கன்னா அரசு அதிகாரிகள் லஞ்சம் வாங்குறவங்க, அதாவது அரசு அதிகாரின்னு மட்டும் கிடையாது, யார் லஞ்சம் வாங்கினாலும் இந்தியன் தாத்தா போய் கொலை பண்ணாரு. தன் மகன் உட்பட எல்லாரையுமே வந்து அவர் வந்து கண்டிச்சாரு, தண்டிச்சாரு. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கும்னு சொல்லிட்டு மக்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இந்தியன் ஃபர்ஸ்ட் பார்ட் வந்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி கதை தான் சிட்டிசன்ல வந்தது. லஞ்சம் வாங்குறவங்கள அந்த அத்திப்பட்டிங்கிற ஒரு கிராமத்துக்கு வந்து டேம் கட்டி கொடுக்காமலே இது பண்ணி லஞ்சம் வாங்கி இது பண்ணவங்கள ஹீரோ பழி வாங்குவார். அது ஒரு கதை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரமணா அவர் வந்து பார்த்தீங்கன்னா லஞ்சம் வாங்கக்கூடியவங்கள லிஸ்ட் எடுத்து டாப் 10ல வர்றவங்கள 10 பேரை கடத்தி அந்த 10 பேர்த்துல யார் நம்பர் 1 அவங்கள கொலை பண்ற மாதிரியான கதையில வந்து விஜயகாந்த் அவர்கள் நடிச்சு அந்த படமும் பெரிய வெற்றி அடைஞ்சது. AR Murugadoss வந்து அந்த படத்தோட இயக்குனர். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த லஞ்சம் இந்த மாதிரி அப்புறம் சாமுராயின்னு கூட ஒரு படம் வந்துச்சு. இந்த மாதிரி படங்கள்லாம் நிறைய வந்ததுனால மக்கள் மறுபடியும் இந்த இந்தியன் 2 படத்தை வந்து விரும்புவாங்களாங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எப்படின்னு தெரியல, ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்தியன் 1ல வந்து பாத்தீங்கன்னா பாடல்கள்லாம் பெரிய ஹிட், AR Rahman மியூசிக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா அனிருத், இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாட்டு வந்து ஹிட் மாதிரி தான் தெரியுது. தாத்தா வராரு கதற விட போறாருன்னு ஒரு பாட்டு வந்து அண்மையில வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அது ஓரளவுக்கு நல்லா இருக்கு. பட் AR Rahman அவர்களை வந்து மிஸ் பண்றோமோ அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை வந்து மக்கள் உணர்ந்ததா ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து எனக்கு வந்து தெரிவிச்சது. ஏன்னா அந்த பாடல்கள் அந்த இசையமைப்பாளர் இப்ப இருக்கிறாரு, அவரையே வந்து இந்த படத்துக்கு வந்து இவங்க வந்து கமிட்மெண்ட் பண்ணியிருக்கலாம். என்ன காரணம்ங்கிறது வந்து நமக்கு வந்து சரியா தெரியல. இப்ப இந்தியன் 2 வந்து மக்களுடைய இதை வந்து பூர்த்தி பண்ணுமாங்கிறது ஜூலை 12ஆம் தேதி தேட்டரில் போய் படம் பார்த்தா தான் தெரியும். ஏன்னா அதே மாதிரி இந்த கதை இருக்கா, இல்லை அதை விட மாறுபட்டு இந்த கதைகள் இருக்கா, இன்னைக்கு இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு இந்த கதை வந்து அப்டேட் ஆயிருக்கா இல்லையாங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை 12ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து ரிவ்யூ சொல்ல முடியும். ஏன்னா ட்ரெய்லரை வச்சோ டீசரை வச்சோ டைரக்டர் ஹீரோவோட இன்டர்வியூ வச்சோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எந்த ஒரு படத்தையும் ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியாது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை 12ஆம் தேதி வரைக்கும் காத்துருங்க. படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா, இந்தியன் 2 ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா அந்த படத்தோட ரிவ்யூ நான் வந்து kuttyma tamil tv சேனல்ல வந்து இந்த சேனல்ல வந்து டெலிகாஸ்ட் பண்றேன். பார்த்துட்டு உங்களுடைய ஆதரவை தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இந்த செய்தி, இந்த வீடியோ, இந்தியன் 2ஓட அப்டேட் உங்களுக்கு, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil tv சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.